இன்றைக்கி நம்ம வீட்டில் வாழை கருவாடுங்க குழம்பு வைக்கலான்னு இருக்கோம். எப்படின்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பாருங்கள். வாழை கருவாடுங்க, சின்ன வெங்காயம், தக்காளி 2, பூண்டு ஒரு பூண்டு, கருவேப்பிலை, மல்லி ஒரு 4-5 பீஸ் மாங்காங்க, கத்திரிக்காய் ஒரு 4, வாழைக்காய் 1, அதில் 4 பலாக்கொட்டை 4 அதில் தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். புளி கரைசலுங்க. அவ்வளோதான் தேவையானது. கருவாடில் வெந்நீர் கொஞ்சம் சேர்த்துக்கணுங்க. ஏன்னா அதில் உப்பு வந்து கரைஞ்சி வந்துடும். அதுக்கு தான் ஒரு அரை மணி நேரம் ஊறுச்சுன்னா அதுலேருந்து வந்துடும், உப்புலாம் குறையும். ஏன்னா குழம்புல வைக்கக்குள்ளே உப்பு கம்மியாக தான் போடணும், அதுக்காக தான் இது. நல்லெண்ணெங்க, கடுகு, வெந்தயம், வெங்காயம், கருவேப்பிலை, மல்லிங்க, தக்காளி சேர்த்துருக்கேங்க, உப்புங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக மஞ்சத்தூளுங்க. கத்திரிக்காய் பொண்ணுங்க தண்ணியில் சேர்த்து வைக்கணும். தனியாக அரிஞ்சு வச்சோம்னா கருப்பாயிடும். தண்ணியில் போட்டால் தான் எப்பயுமே கத்திரிக்காய் அது மாதிரி போடணும். வெங்காயம் தக்காளி வதங்கியிருக்கு, கத்திரிக்காய் சேர்க்குறேன். தண்ணியில் போட்டிருக்கேங்க. வாழைக்காய், பலாக்கொட்டை, கத்திரிக்காய்ங்க சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காயெல்லாம் வதங்கியிருக்குங்க. மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். குழம்பு மிளகாத்தூள் தாங்க. மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. புளி கரைசல் சேர்த்துக்கலாம். சேர்த்துடலாங்க. வாழைக்கருவாடு அந்த வெந்நீர் போட்டதில் நல்லா வெள்ளையாக கழுவிடலாம் பாருங்க. அதான் நல்லா ஈஸியாக இருக்கும். அதனால் வெந்நீர் சேர்த்துக்கோங்க. கருவாடு போட்டாச்சு. கடைசியாக வந்து பூண்டை வந்து தட்டி நசுக்கி சேர்க்கணுங்க. கருவாட்டு குழம்புக்கு அப்படி தான் நல்லாயிருக்கும். நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். நீங்கள் அதுமாதிரி பண்ணி பாருங்கள். முன்னாடியே போட மாட்டோம், லாஸ்ட்டாக போட்டு ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடணும். நல்லா மணமாக நல்லாயிருக்கும். அந்த கருவாடு பூண்டு ஒன்றா சேர்க்கும்போது அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். குழம்பு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் அதேமாரி செஞ்சு பாருங்கள். தட்டி விட்டு போடணும். இன்னும் வேணுங்கிறவங்க மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். நாங்கள் போடலை. உங்களுக்கு பிடிச்சிதுன்னா நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு ரெடியாக இருக்குங்க. பாருங்கள், கருவாடெலாம் எப்படி இருக்கு பாருங்கள். பூண்டு நசிக்கிறோங்க லாஸ்ட்டில். குழம்பு சூப்பராக இருக்குங்க. கருவேப்பிலை மல்லி சேர்த்துட்றேன். அவ்வளோதாங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரெடி ஆகிடுச்சிங்க. அவ்வளோதாங்க. முட்டை அவிச்சிக்கோங்க. கருவாட்டு குழம்பு முட்டை அவிச்சு வச்சா நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பண்ணிக்கலாம், நாங்கள் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், குழம்பு எப்படி இருக்குது பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.